எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே என்னை என்றும் வழி நடத்துவாரே என்னை சந்திக்க வந்திடுவாரே எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே என்னை என்றும் வழி நடத்துவாரே என்னை சந்திக்க வந்துடுவாரே ஏசு போதுமே ஏசு போதுமே எந்த நாளிலுமே என்லையிலுமே எந்த வாழ்வினிலே ஏசு போதுமே எனக்கா ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சொந்து போகாமல் முன் செல்லவே பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சொந்து போகாமல் முன் செல்லவே உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே உலகமும் அமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே ஏசு போதுமே ஏசு போதுமே எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே ஏசு போதுமே எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே உள்ளுள்ள இடங்களில் மேய்த்திடுவார் அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார் உள்ளுள்ள இடங்களில் மேய்த்திடுவார் அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார் ஆத்துமாவை தீனம் தேற்றிடுவார் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார் ஆத்துமாவை தீனம் தேற்றிடுவார் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார் ஏசு போதுமே ஏசு போதுமே எந்த நாளிலுமே மே எந்தன் வாழ்விலே ஏசு போதுமே எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும் மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் மாழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் போதுமே ஏசு போதுமே எந்த நாளிலுமே நிலையிலுமே எந்த வாழ்வினிலே ஏசு போதுமே எனக்கா ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே